Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்களுக்கு கிடைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஆனா நீங்க இந்த கதையை தானே சொல்ல போறீங்க, அந்த கதையே எனக்கு வேணாம் அப்படின்றதையும் தம்ப்நெயில்ல ஒரு இன்டா கொடுத்துட்டு தான் வந்தேன். ஸோ என்னெல்லாம் சொல்ல போறேன்றது வீடியோவை தயவு செஞ்சு முழுசா ஸ்கிப் பண்ணாம கவனிங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்களுக்கு காவலராகக்கூடிய ஒரு உரி இது கிடைச்சிருக்கு, பணி கிடைச்சிருக்கு. காவலராகி நாட்டுக்கு சேவை பண்ண போறாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பலப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அரசு பணியில வந்து இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு நல்ல ஒரு வருடமா அமைஞ்சிருக்கு. ஸோ இவங்களுக்கு இதெல்லாம் முதல் முயற்சியிலே கிடைச்சிருக்குமா அப்படின்னு கிடைச்சா கேட்டீங்கன்னா, இதுல பாதி பேருக்கு முதல் முயற்சியிலே இந்த வாய்ப்பு கண்டிப்பா கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது இவர்களுடைய தொடர் முயற்சியினால கிடைச்ச ஒண்ணு, புரியுதா? சோ முதல் முயற்சிக்கும் தொடர் முயற்சிக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். சோ நிறைய பேரு நான் என்னுடைய முதல் முயற்சியிலேயே சாதிக்கணும்னு நினைக்கிறதுல தப்பே இல்லை. அந்த முதல் முயற்சி எப்படிப்பட்ட முயற்சியா இருக்கணும்னா தொடர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு முயற்சியா இருக்கணும். அப்ப தொடர் முயற்சிக்கு மட்டும்தான் இங்க பலன் கிடைக்குமே தவிர நான் முதல் முயற்சியிலேயே சக்சஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இங்க யாருமே கிடையாது. அந்த முதல் முயற்சி அவங்களுக்கு தொடர் முயற்சியா மாறுற வரையும். அப்படி என்ன சார் பண்ணணும், இவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, எதுக்காக இந்த சக்சஸை வந்து ரசிச்சு ருசிச்சாங்க அப்படின்னு நீங்க பார்க்கும்பொழுது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, இவர்கள் அனைவருமே கன்சிஸ்டன்டா ஒரு விஷயத்தை படிச்சிருக்காங்க. அதாவது படிப்புல இருந்து எங்கேயுமே டீவியேட் ஆகாம நம்ம படிக்கணும், நமக்கான வேலை அதுதான், இதுதான் என்னுடைய கடைசி முயற்சி, இதுல நான் வேலை கிடைக்கலன்னா கண்டிப்பா எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது அப்படின்ற ஒரு பதட்டத்தை அவங்க மேல அவங்க திணிச்சுக்கிட்டு இவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த வேலை இன்னைக்கு அவங்க மேல வந்து உட்கார்ந்துருக்கு காக்கி யூனிஃபார்மா. சோ அப்படிப்பட்ட ஒரு காக்கி யூனிஃபார்மை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீ அணியணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வேலையை பண்ணி தான் ஆகணும். என்ன எங்களுக்கு இதெல்லாம் வரல அப்படின்னு சொல்ல போறீங்களா? நான் ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தேன். என்ன எதெல்லாம் வரல? படிக்கவே வரல சார், இன்ட்ரெஸ்டே வரல சார். இதை தான் இன்னைக்கு வரையும் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், படிக்கவே முடியல, நோட்டிபிகேஷன் வருமா வராதான்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லேயே இருக்கேன். ஸோ நோட்டிபிகேஷன் வந்தா படிச்சுக்கலாம், நோட்டிபிகேஷன் வந்தா படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய காலத்தை நான் இன்னும் தாழ்த்திக்கிட்டு இருக்கேன், தளர்த்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேங்க, என் கையில இருக்குல்ல இந்த வாட்ச், இதை நான் இப்ப கீழே போடுறேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா உடையும், உடைய தானே செய்யும். ஓகே, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் மறுபடியும் சொன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறான். ஆ, என்கிட்ட ஃபோன் இருக்கு, போடுறேன், உடையும். நான் நினைச்சா இன்னொரு ஃபோனை நான் நாளைக்கு வாங்கிக்கலாம், புரியுதுங்களா? ஸோ என்கிட்ட எதுனாலும் போச்சுன்னா நாளைக்கு என்னால் வாங்கிக்க முடியும். நான் போச்சுன்னா பெற முடியாத ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று மணித்துளிகள், நேரம், இன்னொன்று என்னுடைய உயிர். இந்த ரெண்டு விஷயமும் என்கிட்ட இருந்து போனதுக்கு அப்புறம் என்னால் ரிட்டர்ன் வாங்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. அப்படி போன உயிரையும் போன நேரத்தையும் உன்னால மீட்டெடுக்க முடியாத பொழுது அந்த நேரத்தை வீணடிச்சு என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒரு நேரமும் நான் நோட்டிபிகேஷன் வந்தா பாத்துக்கலாம், நோட்டிபிகேஷன் வந்தா பாத்துக்கலாம், நோட்டிபிகேஷன் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்களை வந்து என்ன பண்ணிட்டீங்க, வீணடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் கொஞ்சமான நாட்கள் தான். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி போயிருக்கு. அதாவது எப்படி வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி போயிருக்கு. இப்படி போன ஒரு வருஷத்துல இன்னைக்கு நீங்க இருக்கிறது அக்டோபர் மாசத்துல. ஆமா தானே, கிட்டத்தட்ட இன்னும் மூணே மாதம் தான் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே கண்ணுக்கு தெரியாம போனதுக்கு அப்புறம் உன் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் உன் எக்ஸாம் எப்படி போகும்னே யாருக்குமே தெரியாது. அதனால நான் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறேன்னு சொல்றேன். அந்த கதையவே என்ன பண்ணுங்க, தூக்கி போட்டுருங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உனக்கு கிடைக்காதான் நான் கேள்விக்குறியாதானே வச்சிருக்கேன். கண்டிப்பா கிடைக்கும். அந்த யூனிஃபார்ம் உனக்கு கிடைக்கணும்னா இருக்கக்கூடிய நேரத்தை நீ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் எப்படி பயன்படுத்தி அந்த வெற்றியை வந்து எடுத்துக்கிட்டாங்களோ அது போல பயன்படுத்தணும். அப்போ உங்களுடைய தொடர் முயற்சி தான் உங்களை வெற்றி அடைய செய்யும். அந்த தொடர் முயற்சி நீங்க கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க எப்படி அதை ஒரு கன்சிஸ்டன்டா படிச்சு எடுத்துட்டு போகணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் படிக்கணும் படிக்கணும் வேலையை வாங்கணும். அந்த காக்கி உடை மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியணும். எய்தக்கூடிய அம்பு எய்யக்கூடியவனுக்கு இலக்கு மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுமா, வேற எதுவுமே சுத்தி எது இருந்தாலுமே தெரியாதான். அப்போ இலக்கை நோக்கி அவன் சரியாக அம்பை பாய்ச்சறதுனாலதான் அவன் வெற்றி அடைகிறான். அப்போ உங்களுக்கு என்ன இலக்கா இருக்கணும்? காக்கி யூனிஃபார்ம் மட்டும் தான் இலக்கா இருக்கணும். ஸோ இன்னில இருந்து உங்க டிபியை யூனிஃபார்ம் போட்டு ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்டு ஒரு டிபி வைங்க. நான் ஃபோன் தான் சார் பார்ப்பேன், ஃபோன் எடுத்தோடனே போலீஸ் யூனிஃபார்ம் வரணும், உடனே ஆஃப் பண்ணிடணும். அப்பாடா ஃபோனே பார்க்கக்கூடாது, நமக்கு இந்த யூனிஃபார்ம் வேணும்னா நம்ம படிக்கணும் அப்படின்ற வரணும். அப்படி உங்க எண்ணமும் செயலும் எங்க நீ பார்த்தாலும் அது எதுவாக தான் இருக்கணும், காக்கி யூனிஃபார்மாக தான் இருக்கணும். அப்ப சப்பாத்தியை பார்க்கும்போது கூட இந்த காக்கி கலர்ல நான் யூனிஃபார்மை போட்டுட்டு இந்த காக்கி கலர்ல இருக்கக்கூடிய சப்பாத்தியை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற எண்ணம் தான் உனக்கு தோணணுமே தவிர வேற எந்த எண்ணமுமே உன் மனசுல இருக்கக்கூடாது. இப்படி ஒரு தொடர் முயற்சியோடு நீ போனா மட்டும்தான் கண்டிப்பா அந்த வேலை உனக்கு கிடைக்கும். ஸோ நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல என்ன சொல்லியிருக்கேன்னா, எப்படி படிக்கணும், இந்த ஒரு எக்ஸாம்ஸ்க்கு எப்படி நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயத்த சொல்லியிருந்தேன். ஆனா இனிமேல் அந்த ஜிஎஸ் எப்படி பார்ட் பார்ட்டா பிரிச்சு நான் வந்து அனலைஸ் பண்ணி போடுறேன், எப்படிலாம் படிக்கணும், சைக்காலஜியை பார்ட்டா சொல்றேன், எப்படிலாம் படிச்சா அந்த சைக்காலஜியை வந்து ஈஸியா கிராக் பண்ணிடலாம். நிறைய பேர் சொல்ற கமெண்ட்ஸ் என்னன்னா, சார் சைக்காலஜியில் கேட்கக்கூடிய மேக்ஸ் எனக்கு வரல, சார் சைக்காலஜி எனக்கு வரல அப்படின்னு சொல்றீங்க. ஸோ முப்படை வீடியோ பார்த்துட்டும் சைக்காலஜி வரலன்னு சொல்லாமா? அது தப்பு தானே, அது தப்பு தானே. அப்ப கண்டிப்பா அந்த மாதிரி வார்த்தையை இனிமேல் சொல்லக்கூடாது. கண்டிப்பா சைக்காலஜி எல்லாருக்குமே நல்லபடியா வரும். ஏன்னா நம்ம முப்படை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு காரணத்தினால. இதே மாதிரி தான் ஜிஎஸ் எப்படி படிச்சு எப்படி அதுக்கான மார்க்ஸ் வந்து நீங்க அதிக அளவில் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ டெஸ்ட்டை போட்டு பார்க்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஒரு வேலைலாம் நீங்க பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த காக்கி யூனிஃபார்மை நீ எடுத்து மாட்டுறத நீ நினைச்சா இல்லை, நான் நினைச்சா இல்லை, அந்த கடவுளே நினைச்சாலும் கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. அதனால நீ உன்னுடைய முயற்சியை இன்னில இருந்து மனசுல வச்சுக்கோ. மண்ணுல விழுந்த விதை கண்டிப்பா மண்ணோட சண்டை போட்டு முட்டி மோதனா மட்டும்தான் வெளியில வரும். அப்போ உனக்குள்ள விழுந்த இந்த விதை, காக்கி அணியணுன்ற ஒரு விதை உங்க உனக்குள்ள விழுந்திருக்கு. அது உன் மனசுல இருக்கக்கூடிய பல விஷயம், டைவர்ட் ஆகக்கூடிய பல விஷயத்தை சந்திச்சு அதோட முட்டி மோதி ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் உன்னை ஈடுபடுத்தாம கரெக்டா வந்தா மட்டும்தான் உன்னால அந்த சக்சஸ் என்ன பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும்.
முட்டி மோதி வந்தா மட்டும்தான் அந்த சக்சஸ் உன்னால என்ன பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த அச்சீவ்மெண்ட்டுக்காக நீ காத்துக்கிட்டு இரு. கண்டிப்பா அந்த சக்சஸ் உன்னை தேடி வரும். அந்த யூனிஃபார்ம் உன் தோள் மேல தானா ஏறி அமரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீ அந்த வெற்றியை ருசிக்க தயாரா இருந்தனா மட்டும்தான் இந்த நோட்டிபிகேஷன் உனக்கு ஒரு பலனை தரும். ஸோ நான் இதை ரிமைண்ட் பண்றதுக்கு வரல, உனக்கு திருப்பி நான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, டைமை வேஸ்ட் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பா அந்த சக்சஸ் உனக்கானது தான். ஸோ இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயத்த உனக்கு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதை தான் சொல்லியிருக்கேன். அதுக்கு வீடியோவே பார்த்து டைம் வேஸ்ட்னு சொல்லிடாதீங்க. நான் திருப்பியும் வந்து உங்களுக்கு ஜிஎஸ் எப்படி படிக்கணும், சைக்காலஜி எப்படி படிக்கணும்ன்ற வீடியோ தொடர்ச்சியா போடுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.